Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான டேஸ்டான பாஸ்மதி அரிசியில் சிக்கன் பிரியாணி 1 kg அளவுக்கு நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம குக்கரில் செய்ய போகிறது கிடையாது, ஒரு பாத்திரத்தில் வச்சு நம்ம தம் போட்டு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கலாங்க. நல்லா பாத்திரம் காஞ்சதுமே 120 மில்லி அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கிட்டத்தட்ட நம்ம சாம்பார் கரண்டியில் 3 கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு 7-8 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கரண்டி வச்சுட்டு வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறினதுமே பார்த்தீங்கன்னா இது கூடவே நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ஒரு 3 போல் கீரி போட்டிருக்குங்க. அதுக்கப்புறம் இது கூடவே நீங்கள் பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, கசகசா, அதுக்கப்புறம் முந்திரி எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாம். நல்லா நம்ம கலக்கி விட்ட பின்னாடி இது கூடவே நம்ம 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம தனி மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேங்க. நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூனுக்கு மட்டும் தனி மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. அந்த மிளகாய்த்தூள் ஃபுல்லாகவே பச்சை வாசனை போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே போல் புதினாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துட்டு தண்ணியில் நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நம்ம வீட்டில் அரைச்சி சேர்த்தா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கு நான் 3 டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, புதினா ரெண்டும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் நீங்கள் கரண்டி வச்சு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, புதினா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி சிக்கன் பார்த்தீங்கன்னா 1/2 kg அளவுக்கு எடுத்திருக்கேன். முன்னாடி நான் க்ளீன் பண்ணி சிக்கன் வச்சுருந்தேங்க. இப்போ நம்ம சிக்கன் ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கன் ஃபுல்லாக நீங்கள் சேர்த்துட்டு இது கூடவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 ஸ்பூனுக்கு நீங்கள் தயிர் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடை பேக்கெட் தயிர் தாங்க சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க.
இப்போ நம்ம சிக்கனை நல்லா கலக்கி விட்டாச்சுங்க. கலக்கி விடும்போது லைட்டாக அடி பிடிக்கும், பயப்படாதீங்க, தண்ணி ஊற்றினா சரியாயிடுங்க. இப்போ சிக்கனை கலக்கி வச்ச பின்னாடி தேவையான மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா 2 டீஸ்பூனும், மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எல்லாமே 2 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஒரே ஒரு டீஸ்பூனுக்கு மட்டும் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் கல்லுப்பு அப்படின்னு நம்ம சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி பழம் ஒரு 5 போல் எடுத்துருக்கு. தக்காளி பழத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு தக்காளி பழம் ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கரண்டி வச்சுட்டு மறுபடியுமே நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. இப்படியே நீங்கள் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கலக்கி விட்டிங்கன்னா மசாலா ஃபுல்லாகவே சிக்கன் கூட இறங்கி சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் 2 நிமிஷம் போல் இப்படி நம்ம கலக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. எந்த டம்ளரில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்தாச்சுங்க. தண்ணி நம்ம சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. நல்லா கலக்கி விட்ட பின்னாடி இது சைடில் அப்படியே கொதிச்சிருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி 2 டம்ளர் போல் மட்டும் எடுத்திருக்கேன். ஒரு 4-5 டைம் நல்லா க்ளீன் பண்ணி 5 நிமிஷம் போல் மட்டும் நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இந்த டம்ளர் தாங்க நான் அரிசி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த அரிசி தண்ணி ஃபுல்லாக வடித்து நான் அப்படியே வச்சுருக்கேன். நான் முன்னாடியே ஒரு குண்டால தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா காஞ்சி பின்னாடி எடுத்து வச்சு அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். அரிசியை நம்ம சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு நீங்கள் கல்லுப்பும், ஒரே ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு நீங்கள் சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டைம் கரண்டி வச்சு நல்லா கலக்கிட்டு இந்த தண்ணியில் அரிசியை நீங்கள் கரெக்டாக 5 நிமிஷம் போல் மட்டும் நீங்கள் விட்டுருங்க. 5 நிமிஷம் கழித்து அரிசி ஃபுல்லாகவே வடிகட்டி ஒரு பிளேட்டுக்குள்ளே அரிசியெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம சிக்கன் வச்சிருந்தோம் இல்லையா, சிக்கன் பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு 7 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வந்திருக்குங்க. தண்ணியுமே நல்லா குறைஞ்சி வந்திருக்கு. ஒரு கரண்டி வச்சு லைட்டாக நம்ம கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டால் பின்னாடி எடுத்து வச்சு அரிசி நம்ம சேர்த்துக்கலாங்க. கரெக்டாக நீங்கள் தண்ணியில் 5 நிமிஷம் போல் மட்டும்தாங்க வைக்கணும். அரிசி ஃபுல்லாக வடிகட்டி பிளேட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு டைரெக்டாக நம்ம சிக்கன் செஞ்சொல்லி அதுக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு அரிசி பருக்கி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அரிசி பருக்கி உடைக்கும் போது ஒரு 4 துண்டாக உடையுங்க. அரிசி ஃபுல்லாக நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டியோட காம்பு பகுதி வச்சு நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
நல்லா நம்ம கலக்கி விட்ட பின்னாடி எந்த டம்ளரில் அரிசி தண்ணி எல்லாம் அளந்தோமோ அதே டம்ளரில் கால் டம்ளருக்கு மட்டும் நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் முற்றிலும் ஆப்ஷனல் தாங்க. ஆனால் தேங்காய் பால் நீங்கள் சேர்க்கும் போது நம்ம ஹோட்டல் ஸ்டைல் பிரியாணி இருக்கு இல்லையா, அதுவே தோற்று போகும். அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியுமே நீங்கள் கரண்டியோட காம்பு பகுதி வச்சு லைட்டாக கலக்கி விட்டுட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. எனக்கு காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் நம்ம தண்ணி சேர்த்ததுனால இன்னும் கொஞ்சம் உப்பு பத்தாமல் போனதுனால இன்னும் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கி வச்சுக்கிட்டேன். மூடி போட்டு கரெக்டாக 5 நிமிஷம் போல் மட்டும் நீங்கள் கொதிக்க வைக்கணுங்க இந்த அரிசியை. 5 நிமிஷம் கழித்து நீங்கள் மூடியை ஓப்பன் பண்ணி கரண்டியோட காம்பு பகுதி வச்சு லைட்டாக நம்ம கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டால் பின்னாடி நீங்கள் இது மேலால் கலர் நம்ம சேர்த்துக்கலாங்க. கலர் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்போல்லாம் நீங்கள் கலர் நீங்கள் விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் இது மேலால் நீங்கள் ஒரு கொஞ்சம் போல் மட்டும் நீங்கள் நெய்யுமே நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுட்டு அது மேலால் நீங்கள் நம்ம இதான் சுடு தண்ணி சூடாக வச்சுக்கணுங்க. நம்ம முன்னாடியே சாதத்துக்கு வச்சுலையே சுடு தண்ணி, அந்த தண்ணி இது மேலால் நான் வெயிட்டாக வச்சு விட்டுறேன். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் போல் நீங்கள் சிம்மிலே விட்டுருங்க. அவ்வளோதான் பாருங்கள், பிரியாணி நம்ம 10 நிமிஷம் போல் சிம்மில் விட்டாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மேலே வெயிட்டான பொருள் இருந்துச்சுன்னா நம்ம எடுத்து கீழே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி மேலே முடிக்கிற பிளேட் எடுத்துக்கலாங்க. பிரியாணி பாருங்கள், ஆவி பறக்க பறக்க ரொம்ப சுட சுட ரொம்ப டேஸ்டான சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. கரெக்டாக 1 kg அளவுக்கு இந்த பிரியாணி இருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணி இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கூட அடி பிடிக்காது, தண்ணி எதுவுமே இருக்காது. நல்லா பல பலன்னு சிக்கனுமே ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம கரண்டியோட காம்பு பகுதி வச்சுட்டு பிரியாணி நம்ம லைட்டாக எடுத்து விட்டுக்கலாங்க. ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணாமல் லைட்டாக நம்ம பிரியாணி எடுத்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டு எப்போதும் போல் ஒரு பிளேட்டுக்குள்ளே பிரியாணி, ஆனியன் ரைத்தா, கபாப்லாம் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேங்க, கடை பக்கமே நீங்கள் போக மாட்டீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த சிக்கனாக இருக்கட்டும் ரைஸாக இருக்கட்டுங்க, எல்லாமே டேஸ்ட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சுன்னு எல்லாருமே சொன்னாங்க. கடை டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதனால் மறக்காமல் நீங்களுமே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் பாருங்கள் பிளேட்டில் சாப்பாடு சுட சுட போட்டு வச்சுக்கிட்டேங்க. வாங்க நம்ம எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.